என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன, எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத செய்வினை பிரச்சனை, ஏவல் பிரச்சனை. இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், அதற்கான முறை என்ன? ஏன்னா பல பேர்கிட்ட பெய்யும் அந்த காரியம் வந்து நடக்கலை. நிறைய பேர் நல்ல பெரிய பெரிய வழிபாட்டில் இருப்பாங்க, அவங்களாலே அந்த செயல் செய்ய முடியலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதற்கான சொல்யூஷன் தான் என்ன, அதற்கான முறை நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. அதனால எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாங்க, ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை மீறியும் ஸ்கிப் பண்ணி பார்த்து ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அது பலிதமாகாது. அது யாருக்கு லாஸ்? உங்களுக்கு தான் லாஸ். அதனால ஒரு பதிவு பார்க்குறீங்கன்னா தெளிவாக ஒரு தடவைக்கு 4 நேரம் பாருங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கலாம். அதனால ஒரு தடவைக்கு 4 நேரம் பாருங்க. அதே மாதிரி இந்த பதிவை வந்து யாராவது பாதிக்கப்பட்ட நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம், சரியா? இந்த ஏவல் பிரச்சனை, ஏவல் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக இருக்கு. சிலது வந்து உடம்பு போட்டு முடக்கி வச்சிரும். உடல் வந்து கை கால் இழுத்து அந்த மாதிரி இருக்கும். இது அவ்வளோ இந்த எதிரிகள் பண்ணக்கூடிய வேலை தான். எதிரிகளை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. ஆனால் எதிரினால நிறைய பிரச்சனை வரும். உங்க தன் வாயை முதல்ல கரெக்டாக்கிட்டாலே நிறைய பிரச்சனைகள் இதாயிரும். அதனால மனித இதில் நிறைய பேர் அப்படி இல்லாமல் இல்லை. சரி, ஓகே. அப்பாவியா திருந்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு மேலே செலுத்தக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்கு. அதுக்கு காரணங்கள் நிறைய காரணங்கள் சொல்லலாம். சரி, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போண்டோம். அதுக்குள்ளே போனோம்னா நம்ம பெரிய டாபிக்காக போயிடும். இப்போ வந்து தீராத ஏவல் பிரச்சனை, இது வந்து என்ன செய்யணும்னா, சில வீட்டில் வந்து ரொம்ப கடன் கஷ்டமா இருக்கும். சில வீட்டுக்குன்னு பண்ணியிருப்பான். அப்போ அந்த வீட்டில் போய் இருந்தாலே நிம்மதி இருக்காது, நோய் நொடியா இருக்கும். சில பேருக்கு ரத்த வாந்தி வர வரும், இல்லைன்னா தூக்கம் நிம்மதியா இருக்காது. சிலவன் வந்து பித்து பிடிச்சது போல ஓடிட்டு இருப்பான். பித்து பிடிச்சது போல அப்படியே ஓடிட்டே திரிவானு. என்ன அவனுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா அவன் வந்து வேற யார்ட்டையோ பேசிட்டு இருப்பான். ஏன்னா அந்த ஏவல் வந்து அவன்கிட்ட நின்று பேசிட்டே இருக்கும். அவன் மண்டைக்குள்ள ஏறி இருந்துகிட்டு என்ன செய்யும், அந்த ஏவல் பேசிக்கிட்டே இருக்கும். இவன் அது கூட பேசி அப்படியே அந்த மென்டல் தனமாவே அறியும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. இப்படி ஏவல்கள் வந்து விதவிதமான ஏவல்கள் இருக்கு. ஏன்னா அவ்வளவு துர்தேவதைகளை வைத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு இருக்கு. அதையும் சில இடங்கள்ல வேற மாதிரி பண்ணக்கூடிய இடங்களும் இருக்கு. அப்படி பண்ணும்போது ரொம்ப வந்து கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இருக்கு. நல்ல விஷயம் பண்றது வந்து அவ்வளவு ஈஸியில எல்லாத்தாலையும் முடியாது. ஆனா கெட்டது பண்ணது எளிமையா டப்புன்னு எல்லாராலும் பண்ணிடுவாங்க, சரிங்களா? எல்லாராலையும் கெட்டதை ஈஸியா முடிக்க முடியுது. நல்லது பண்ணணுங்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுல இருந்து நிவர்த்தி பண்ணி எடுத்து கொண்டு வருவது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்கு. சரி, இப்போ வந்து நம்ம ஒரு எளிய முறையில், எளிய முறைன்னு சொல்ல முடியாது, தீர்க்க முடியாத பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனையிலிருந்து அந்த நபரை வந்து மீட்டு கொண்டு வருவதற்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்? அப்போ வந்து என்ன செய்யணும்? சரியான பூஜை போடணும். இப்போ வந்து சில சிறு தெய்வங்களை வச்சு நம்ம வந்து என்ன செய்ய முடியல, ஒரு காரியம் பண்ண முடியலன்னா அப்ப அதுக்கு அடுத்த உள்ள ஆளை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். அப்ப இதுல வந்து யாரை வச்சு நம்ம பண்ண போறோம்னா வீரபத்ரரை வச்சு தான் நம்ம பண்ண போறோம். வீரபத்ரன் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவன் வந்து, இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பழைய கதை, நம்ம வந்து சதியும் சிவனும் வந்து காதல் கொண்டு கல்யாணம் பண்ணக்கூடிய விஷயம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னுட்டு தெரியல. இதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன கதைக்குள்ள போக வேண்டியிருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, இந்த வீரபத்ரனுடைய அவதாரம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதை நான் கண்டிப்பா சொல்லணுங்கிறக்காண்டி சொல்றேன். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பண்ணுங்க. இந்த வீரபத்ரன் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மதேவரின் மகன் தக்ஷன் இருக்கான்ல, தக்ஷனுடைய மனைவியினுடைய வயிற்றில் ஒரு குழந்தை உண்டாகி பிறக்கிறது. அந்த குழந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னை பார்வதி தாய். அதற்கு முன்பு கொடுத்த வரத்தின் பிரகாரம் என்ன செய்றாங்க, அவனுடைய வயிற்றில் பிறந்து, அந்த நபருடைய பெண்ணினுடைய வயிற்றில் பிறந்து, தக்ஷனுடைய வீட்டில் பிறந்து, அப்படியே சொல்லிடலாம், தக்ஷனுடைய வீட்டில் பிறந்து என்ன செய்யறாங்க, சிவனை சென்று அடைவதுதான் அவங்களுடைய லட்சியம். அப்பொழுது சிவனுக்கு மீதும் அவ்வளவு ஒரு தீராத காதல் கொண்டு அவங்க என்ன செஞ்சுறாங்க, போய் திருமணமும் முடிச்சாச்சு. ஆனா தக்ஷனுக்கு சிவனை பிடிக்கவே செய்யாது. ஏன் அந்த ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, தக்ஷனினுடைய தகப்பனார் தான் யாரு, பிரம்மதேவராகவும். இதெல்லாம் வந்து புராண கதைகள், சரியா? அதனுடைய சூட்சும ரகசியங்களும் நிறைய இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தணுங்கிறக்காண்டி நான் சொல்றேன். அந்த பிரம்மனுடைய 5 தலையில் ஒரு தலையை வெட்டி எடுத்து 4 தலையாக மாற்றினார் சிவபெருமான். அப்ப 5 தலை, 5 தலையில ஒரு தலையை வெட்டினதுனால என்ன செய்யறான் இந்த தக்ஷன் வந்து கோவப்படுறான். அதனால சிவபெருமானை வெறுக்கிறான். சரியா? வெறுத்து தன் மகளை வந்து சிவபெருமானை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி எப்படி எல்லாமோ இதாகி ஏதோ கல்யாணம் முடிஞ்சிட்டு. இதுவும் உங்களுக்கு தெரியும். நான் சிம்பிளா அப்படி சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி இந்த கதையை சொல்றேன். ரொம்ப டீட்டெயிலா பேசணும்னா நம்ம பெரிய இதாட்டு போயிடும். அதனால சிம்பிளா சொல்றேன். சரியா? கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு ஈசனை வந்து மதிக்காம என்ன செய்யறான், ஒரு யாகம் நடத்துறான். அதை வந்து பார்வதி தாய் என்னுடைய கணவருக்கு வந்து நீ இதுல வந்து இது கொடுக்காம நீ வந்து யாகம் நடத்தக்கூடாது, எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கா, என்னுடைய கணவனையும் கூப்பிடணும், என் கணவனை விட இந்த உலகை ஆளும் எம்பெருமான் அவரு தான் எல்லாமே, அவரை நீ கூப்பிடாம இந்த யாகம் நடத்துற அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆர்கியூமெண்ட் ஆகி அப்போ வந்து உன்னுடைய யாகம் வந்து அழிஞ்சு போகணும்னு சொல்லி பார்வதி தாய் என்ன செய்யறாங்க, அந்த யாக குண்டத்திலே அந்த உடம்பை விடுறாங்க. ஏன்னா பிறவி இல்ல, இது வந்து பிறப்பு, அவதாரம் கிடையாது, அது வந்து சதியாக பிறந்தது. அதனால அவங்க அந்த உடம்பை என்ன செய்றாங்க, விடுறாங்க. விடும்போது அவங்களுடைய ஆதிசக்தி, அவங்களுடைய சக்தி வந்து ரூபமாக வெளியே வராங்க. வெளியே வந்து உன் யாக குண்டம் வந்து அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க என்ன செய்றாங்க, அவங்க இதாகிறாங்க. அதுக்கு அடுத்தால என்னன்னா சிவபெருமானின் பாதி சதி, சதியை அப்படி ஆனதுனால சக்தி இல்ல, சிவனுடைய சக்தி. இந்த சக்தி வந்து இப்படி பண்ணுனதுனால அந்த தக்ஷனுக்கு மேல தீய எப்படி சொல்ல மிக கொடூரமான பகை வருது. இந்த தக்ஷனை இப்படியெல்லாம் பேசி இப்படி பண்ணிட்டான், அவமானப்படுத்தி என் மனைவிக்கும் இப்படி ஒரு அவமானத்தை கொடுத்துட்டான் அப்படின்னுட்டு சிவபெருமானுக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. கோபம் வந்த உடனே அவருடைய நெற்றி கண், அந்த நெற்றி கண்ணுல இருந்து அளவற்ற கோபத்தின் துயரமும் இருக்கிறதுனால அந்த நெற்றி கண் அவர் வந்து என்ன செய்றாரு, சந்தோஷமாக இல்ல, அளவற்ற கோபமும் யாருக்கு மேல, தக்ஷனுக்கு மேல அளவற்ற கோபம், அளவற்ற கோபம் இவருக்கு வந்து துயர், துயர்னா தன் மனைவி வந்து இப்படி ஆயிட்டா அப்படிங்கக்கூடிய ஒரு துயரமும் கொண்டு என்ன செய்றாரு, நெற்றிக்கண்ணை திறந்து பார்க்கல அதுல வந்து உக்கிரமான சக்தியாக, உக்கிரமான சக்தின்னா அவ்வளவுக்கு அகோரமா உக்கிரமான சக்தியாக என்ன செய்றாரு, வீரபத்ரன் வந்து தோன்றுறாரு. யாரு? சிவபெருமானுடைய நெற்றி கண்ணுல இருந்துதான் வீரபத்ரர் என்ன செய்றாரு, தோன்றி வராரு. எதுக்காண்டி? சிவன் வந்து என்ன செய்றாரு, உக்கிரமான கோபம் கொண்டு, சரியா, அளவற்ற கோபம் அவருக்கு வந்து கோபத்தினால, அவருடைய கோபத்தின் துயரத்தினாலே என்ன செய்றாரு, இந்த வீரபத்ரன் தோன்றாரு. சரியா? யாருடைய? சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து. சரியா? சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து சிவபெருமானின் மொத்த கோபத்தின் உருவமாக, அந்த எம்பெருமான் ஈசனுடைய மொத்த கோபத்தின் துயரமும் கோபமும் சேர்ந்த ஒருவராக என்ன செய்றாரு, வீரபத்ரர் வந்து தோன்றாரு. அவருக்கு என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 1000 கரங்களும் 3 கண்களும் ஜடாமுடி கொண்டு கொடிய ஆயுதங்களோடு என்ன செய்றாரு, அந்த வீரபத்ரர் இறங்கி வராரு. சரியா? அந்த வீரபத்ரர் தான் என்ன செய்றாரு, தட்சனின் யாகத்தையே அழிச்சு தட்சனுக்கு தலையும் ரெண்டாட்டு தலையை வெட்டி எடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தெய்வம் அவர் வந்து அவ்வளவுக்கு ஒரு, ஏன்னா சிவபெருமானினுடைய மொத்த கோபத்தின் உருவம் வந்து வீரபத்ரர். அப்படி ஒரு சக்தியோடு உள்ள நபரை தான் என்ன செய்றோம், நம்ம இந்த பூஜைக்கு அழைச்சி என்ன செய்றோம், பூஜையை நடத்த போறோம். இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூஜை முதல்ல என்னைக்கு ஆரம்பிக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு அமாவாசை நாள்ல ஆரம்பிங்க. அமாவாசை நைட்டு இரவு அந்த எந்த நபருடைய வீட்டுல பிரச்சனையோ, எந்த நபருக்கு பிரச்சனையோ அந்த வீட்டுல வச்சுதான் அந்த காரியம் நீங்க பண்ணணும், வெளியே வச்சு பண்ணக்கூடாது. சரிங்களா? 4 முக்குக்கும் என்ன செய்யுங்க, வெட்டி முறிக்கக்கூடிய சாதனம் அவ்வளவுமே வாங்கி வச்சிடுங்க. சரிங்களா? வெட்டி முறிக்கிறதுக்கு கரெக்டா எல்லாம் எடுத்து பூஜையில முதல்ல வைங்க. பூஜையை வச்சு இவருக்கு முதல்ல வந்து என்ன செய்யுங்க, ஒரு பிள்ளையாருக்கு ஒரு படப்பு போட்டு பிள்ளையாரை அமர்த்திக்கிட்டு அதுக்கு அடுத்தால என்ன செய்யுங்க, வீரபத்ரருக்கு ஒரு படப்பு போட்டு எடுங்க. படப்பு போடுறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன செய்யுங்க, செவ்வரளி, அதே மாதிரி இல்லைன்னா சிவப்பு நிற சிவப்பு கலர்ல உள்ள பூக்கள் அவ்வளவுமே யூஸ் பண்ணுங்க. அவ்வளவுமே சிவப்பு நிறமா தான் இருக்கணும். மஞ்சள் அந்த கலர் ஒண்ணுமே வேண்டாம். சிவப்பு நிற பூக்கள் அவ்வளவுமே சிவப்பு நிறத்தினால பூக்களா வச்சு என்ன செய்யுங்க, வீரபத்திரருடைய மந்திரம் சொல்றேன். இந்த மந்திரம் வந்து சொல்லி என்ன செய்யுங்க, அவரை அங்க அலைங்க. அழைச்சி அதுக்கு அப்புறம் என்ன செய்யுங்க, வெட்டி முறிச்சு இதுக்கு வந்து ஒரு எந்திரம் வந்து நான் ஒண்ணு போட்டு விடேன். அந்த எந்திரத்தையும் வரைங்க. சரியா? வீரபத்திரருடைய எந்திரம் ஒண்ணு போடுறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி முதல்ல வெட்டி எல்லாம் முறிச்சு பூஜை, அடுத்து பூஜையை போடுங்க. சரிங்களா? அவரை அழைங்க. சரியா? அழைச்சிக்கிட்டு என்ன செய்யுங்க, அதற்கான மந்திரம் வந்து நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க போடுங்க. சரியா? அதுல வந்து வெட்டி முறிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன செய்யுங்க, ஒரு ஸ்டெப்பு பூஜை போட்டு என்ன செய்யுங்க, இந்த எந்திரத்தையும் வரைங்க. எந்திரம் வரைகிறது வந்து ஏற்கனவே நீங்க கொஞ்சம் குருவரை இல்லைன்னா சுக்கிரவரையில பார்த்து எந்திரம் வரைஞ்சிருங்க. வரைஞ்சி வச்சு எந்திரம் சாப நிவர்த்தி எல்லாம் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, பூஜையில கொண்டு வச்சுக்கிட்டு என்ன செய்யுங்க, நீட்டா நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 1008 ஊரு நீங்க போட வேண்டியிருக்கும். சும்மா ஒன்றும் கிடையாது. ஒரு 1008 உருவாது கண்டிப்பா போட்டுக்கிட்டு தான் நீங்க இடத்துல என்ன செய்யணும், வெட்டி முறிக்கக்கூடிய வேலையை பார்க்கணும். ஒரு 1008 ஊரு போட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், வெட்டி முறிக்கணும். வெட்டி முறிச்சாதான் அது வந்து முழு பலன் கிடைக்கும். சும்மா ஏதோ ஒரு இது கிடையாது. அப்பதான் முழு பலன். அப்பதான் அந்த நபர். அதே மாதிரி இந்த யாராவது எந்தெந்த நபர் அந்த வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவ்வளோ இருக்கும் வெட்டி கழிங்க. அதை வெட்டி முறிச்சு விடணும். சரியா? வெட்டி முறிச்சு ஒதுக்கி விட்டுக்கிட்டு இந்த வீரபத்திரனுடைய எந்திரம் எழுதுங்க. தாயத்தாட்டு எழுதினாலும் சரிதான், தாயத்து நீங்க எழுதி போட்டாலும் சரிதான், இல்ல பெரிய எந்திரமா எழுதினாலும் சரிதான். பெரிய எந்திரமா எழுதுனா அந்த வீட்டுல வச்சு பூஜை பண்ண சொல்லுங்க. சரியா? மேக்சிமம் என்னன்னா தாயத்தாவும் எழுதுங்க. சரியா? தாயத்து எந்திரமாட்டு எழுதி அதுல என்ன செய்யுங்க, தாயத்து எத்தனை பேர் இருக்காங்களோ அவ்வளவு பேருக்கும் என்ன செய்யுங்க, அந்த தாயத்தை கெட்ட சொல்லுங்க. சரியா? தாயத்து கண்டிப்பா கெட்டணும். சரியா? எல்லாத்துக்கும் மந்திரம் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஊர் போடுங்க. எல்லா தாயத்துக்கும் தனித்தனியா வச்சு போடுங்க. சரியா? கையில வச்சு தனித்தனியா ஒவ்வொன்றையும் தனியா வச்சு சூடத்தை எரிய விட்டு நீங்க என்ன செய்யுங்க, மந்திரத்தை போடுங்க. சரியா? அப்பதான் பலன் கொடுக்கும். வெட்டி முறிக்கிறது வந்து கொஞ்சம் பார்த்து முறிக்கணும். நீங்க வந்து உடற்கட்டு கண்டிப்பா போட்டிருக்கணும். நீங்க செய்யக்கூடிய நபர் வந்து உடற்கட்டு திசைக்கட்டு போட்டுட்டு நீங்க பண்ணணும். வெளியே போய் என்னைக்கு பண்ணோம்னாலும் சரிதான், என்ன செய்யணும், உடற்கட்டு திசைக்கட்டு நீங்க போட்டுக்கிட்டு தான் பண்ணணும். சரியா? இல்லைன்னா மாறி அங்கே எதுவும் வேற எதுவும் பாதிப்பு அந்த வீட்டுல இருந்ததுன்னா அது உங்களை தாக்கும். சரியா? அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் பாதிப்புல இருந்து. அதுக்கு கணக்காய்க்கு என்ன செய்யணும், நீங்க வந்து உடற்கட்டு திசைக்கட்டு போட்டுக்கிட்டு தான் இந்த செயல் அவ்வளவுமே நீங்க பண்ணணும். சரியா? நான் இதற்கான பூஜை முறை அதுக்கு வந்து படப்பு பார்த்தீங்கன்னா பூ மட்டும் சொல்லியிருப்பேன், அப்படிதானே? படப்பு பார்த்தீங்கன்னா வாழை இலை விரிச்சு அவல் பொறி கடலை வெத்தலை பாக்கு தேங்காய் சரியா? எலுமிச்சம்பழம் இது அவ்வளோ வச்சிடுங்க. சிம்பிளாக போதும். அது மாதிரி முடிஞ்சுன்னா என்ன செய்யுங்க, ஒரு காரமான சாப்பாடு ஏதாவது ஒன்று காரமாட்டு. சரியா? காரமாக சாப்பாடு வைங்க, ஒன்றும் இல்லை. வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, அசைவம் இல்லை சைவ சாப்பாடு. சைவத்தில் என்ன செய்யுங்க, காரமாக வைங்க. சரியா? காரமாட்டு ஒரு சாப்பாடு வைங்க. இந்த மாதிரி 4 முக்கும் வெட்டி முறிங்க. வாசல் நடை எந்தெந்த வீட்டில் உள்ள எல்லா வாசல் நடையிலையும் வெட்டி முறிங்க. சரி, அது முதல்ல வீட்டை போய் பார்த்து அதற்கான விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு முறை பண்ணுங்க. எல்லா வாசல் நடையிலையுமே வச்சு வெட்டி முறிங்க. சூடகம் எரிய விட்டு வெட்டி முறிங்க. சரியா? வெட்டி முறிக்கக்கூடிய முறைகள் தெரியலன்னா நான் அதுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன். சரியா? அது வெட்டி முறிங்க. அதுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா யார் யார் எந்தெந்த நபர் இருக்காங்களோ அந்தந்த நபர் அவ்வளோருக்குமே என்ன செய்யுங்க, அந்த வீட்டில் உள்ள எல்லா நபருக்கும் வெட்டி முறிச்சு என்ன செய்யுங்க, தாயத்து போடுங்க. நான் மந்திரம் சொல்றேன், மந்திரத்தை மட்டும் எழுதி எடுத்துக்கிடுங்க. சரியா? ஓம் சிவனுடைய நெற்றியில் திருவேர்வை சிந்தி ஆதி சூட்சுமமாய் பிறந்த ஆதி வீரபத்ராயா, அங்கே நில்லாதே இங்கே வா வா, ஆ இ உ ஏ ஓ அறிவோம் தேசபக்தாயா குருகுரு வடாகா தட்சிணா பஞ்சாச்சரா சத்ரு மித்ரு சமயாத்பதி சர்வ பில்லி சூனியம் தகதகவன சரவ வீரபத்ராயா, என்ன பேய் பிடித்தாலும் விடாதே, உடலும் உயிரும் ஒடுங்கிக் கொள்ளாதே, விடு விடு சுவாகா. இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க, ஒரு 1008 உரு நீங்க போடுங்க. சரிங்களா? கண்டிப்பா என்ன செய்யுங்க, வெட்டி முறிங்க, பக்காவா வெட்டி முறிங்க. கண்டிப்பா என்ன செய்யும், அந்த ஏவல் பிரச்சனையை நம்ம மாத்தலாம். இது வந்து அந்த வீரபத்திரரை வச்சு என்ன செய்யறோம், மாத்தி விடுறோம். வெட்டி மாத்தி விட்டுக்கிட்டு என்ன செய்றீங்க, அப்படி சில இடத்துல வந்து அந்த ஏவல் வந்து ஆடும். அப்ப அந்த ஏவலுக்கு ஆடக்கூடிய இடத்துல என்ன செய்யுங்க, அதற்கான விஷயம் தனியாக ஒரு பூஜையை போட்டு என்ன செய்யுங்க, கொடுங்க. சரியா? இது வந்து சைவ படப்பாட்டு தான் நம்ம போட்டு இதாக்குறோம், அகோரமா வேண்டாம். சரியா? அகோர தெய்வம் தான். ஆனா என்ன செய்யும், நம்ம வந்து சாதா நம்ம வந்து சைவமான முறையிலே முடிக்கிறோம். சரியா? இதுக்கு கோழி ஒண்ணுமே நம்ம கொடுக்க வேண்டாம், எதுவுமே இதாக்க வேண்டாம். சரியா? அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஏவல் திரும்ப வந்து ஆடுதுன்னா அந்த ஏவலுக்கு தேவையானதை கொடுத்து மாறி நின்று சத்தியம் வாங்கிடணும். சரிங்களா? மாற்றி விட்டுட்டு இனிமே இங்கே வரக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கி அனுப்பி விடணும். சரியா? இந்த தாயத்தை வந்து எல்லா நபருக்கும் நீங்கள் போட்டு என்ன செய்யுங்க, தாயத்தை கட்டி விடுங்க. இது 100க்கு 100% மாறக்கூடிய விஷயம். இதெல்லாம் பழைய முறைகள். இப்போ வந்து அது பண்ணணும் இது பண்ணணும் என்னத்தெல்லாமோ இதாகு. இதெல்லாம் பழைய முறைகள். சிம்பிளா கதைகளை முடிச்சுட்டு பேசாம இருப்பாங்க. சரியா? பெரிய அளவில் இதெல்லாம் செலவு வராது, சிம்பிளா உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். சரியா? ஆனா என்னன்னா செய்யறத சரியா செய்யணும். முறை, டைமு, கால நேரம் பார்த்து சரியான ஊரை பார்த்து அப்படி செஞ்சீங்கன்னா எல்லா விஷயமுமே 100% பலன் கொடுக்கும். இல்லாம ஏதோ கடமைக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்க செஞ்சீங்கன்னா என்ன செய்யாது? பலன் கொடுக்காது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுடுங்க. எந்த ஒரு விஷயமுமே நான் கடமைக்கு பண்றேன் அப்படின்னு செய்யக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்தி என்ன செய்யணும்? அந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு நபருக்கு பண்ண போறோம்னா மனதை முதல்ல ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்தி அந்த விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னா 100% நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ எல்லாமே அப்படிதான். எல்லாமே மனதை முதல்ல ஒருநிலைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். மனதை ஒருநிலைப்படுத்தி அதுக்கு பிறகு அந்த விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும். நிறைய நபர்கள் ஐயா எனக்கு அது நடக்கல, அப்ப நீங்க பண்றதுலதான் ஏதோ ஒரு தவறு இருக்கு, சரிங்களா? இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அப்பவும் அது நடக்காது. அதனால நீங்க முதல்ல சரியான நிலையில இருந்துகிட்டு மற்றவருக்கு பண்ணுங்க, சரிங்களா? இல்லாம எந்த ஒரு காரியமும் பண்ண முடியாது, சரியா? எப்பவுமே எல்லாத்துக்கும் மொதல் விஷயம் மனம். மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு தான் எல்லாமே சொல்லி கொடுத்தது. இல்லாம நீங்க பண்ணீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. இது உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி விட்டுரும். அந்த வீட்லயும் கூட கொஞ்சம் பிரச்சனையை உருவாயிரும், இதனால உங்களுக்கும் பிரச்சனை உருவாயிரும். அதனால தயவு செய்து என்ன செய்யாதுங்க, தேவையில்லாம போய் தலையை போட்டுறாங்க. போட்டா கரெக்டா நின்று பண்ணுங்க எல்லா விஷயத்தையும். பொறுமை, நிதானம், அமைதியா நின்று எல்லாம் அவசரப்படாம நிதானமா நின்றுட்டு என்ன செய்யுங்க. மேக்சிமம் சாமத்துல, நடு சாமத்துல நீங்க பண்ணுங்க. 100க்கு 100% ரிசல்ட் பக்காவா இருக்கும், சரிங்களா? அந்த வீட்டுல 9வது நாள்ல அப்படி ஒரு மாற்றமா இருக்கும், சரிங்களா? இதுக்கு வந்து டெய்லி அதுக்கு முறை அப்படி தாயத்து போட்டாங்கனாலும் என்ன செய்யுங்க, தாயத்து போட்டுக்கிட்டு அதுக்கு முறை இந்த சாம்பிராணி வந்து ஒரு 9 நாளைக்கு போய்க்க சொல்லுங்க. வீடு ஃபுல்லா சாம்பிராணி போட்டு நல்லா சுத்தமான சாம்பிராணி கடைகளில் இப்போ கடைகள் நல்ல நயமாட்டு பார்த்து வாங்குங்க. வாங்கி என்ன செய்யுங்க, ஒரு 9 நாளைக்கு சாம்பிராணி புகை போட சொல்லுங்க. பக்காவான பலன் கொடுக்கும், சரியா? என்னன்னா வெளியிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு நீங்க இப்போ வந்து யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வெளியிருந்து வரக்கூடிய நபர்கள் முறை செய்வதற்கு கொஞ்சம் அமௌண்ட் வாங்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களும் அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுவாங்க. அதனால வந்து அது கணக்காகி பண்ணுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க நிறைய பூசாரிமார் இவங்கெல்லாம் நிறைய பேர் நிறைய டீட்டெயில் கேட்குறீங்க. உங்களுக்காக நான் இந்த விஷயம் கொடுத்துருக்கேன், சரியா? இதை வந்து ஆனால் சரியான முறையில் பயன்படுத்துங்க, பக்காவாக பலன் கொடுக்கும். இல்லை என்ன நான் வந்து கொஞ்சம் சரளமாகணும்னா நீங்கள் இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க, வீட்டில் வச்சு நீங்கள் கொஞ்சம் என்ன செய்யுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதிகமாக நீங்கள் மந்திர உச்சாரணம் போடுங்க. போடும்போது உங்கள் வாயில சரளமாக ஓட நீங்கள் என்ன செய்யலாம், 1008 உரு போடறதுக்கு பதிலாக லட்சம் உரு போட்டு நீங்கள் கூப்பிடலாம் அந்த இறைவனை, அந்த வீரபத்திரரை அங்கே கூப்பிடலாம், சரிங்களா? அந்த வீரபத்திரரை யாருக்க உடம்புலையா இறங்கி என்ன செய்யலாம், அங்குள்ள காரியத்தை நடத்தி தரலாம். அவ்வளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நீங்க எப்படி இருக்கீங்களோ அது பொறுத்து தான் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும், சரிங்களா? நன்றி நண்பர்களே. வேற எதுவும் டவுட்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, சரிங்களா? நன்றி.